பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு பாராட்டியிருக்கிறார். நாம் ஒரு வீடு கட்டுகிறோம் என்று சொல்லி சொன்னால் நம்முடைய அஸ்திவாரம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா போடணும்னு ஆசைப்படுவோம். அப்படிதானங்க? நல்ல பில்லர் போடணும், நல்ல பெல்ட் எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்ஷனா போடணும், நல்ல பாறை கீழே தெரியுற வரைக்கும் நீங்க தோண்டிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வது உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்திலே என்னுடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நான் யார் மேலே என்னுடைய அஸ்திபாரத்தை நான் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல என்னுடைய அஸ்திபாரம் இருக்கின்ற பொழுது அது அசையாமல் அது நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. கற்பாறையாகிய இயேசுவின் மேல் என்னுடைய அஸ்திபாரம் இருக்க வேண்டும். உலக வாழ்க்கையில என்னோட வீடு இந்த பாறையின் மேலே கட்டினா தான் அது நிலைச்சு நிற்கும். மணல் மேல கட்டினோம்னா அது நிலைச்சு நிற்குமா? இருக்காது. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையும் அது நித்தியமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலுடைய அஸ்திபாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல இருக்க வேண்டும். கற்பாறையாகிய இயேசு கிறிஸ்து மேல உங்களுடைய அஸ்திபாரம் இருக்கின்ற பொழுது நீங்க அசைக்கப்படாம இருப்பீங்க, சோர்ந்து போகாம இருப்பீங்க, கீழே விழாம இருப்பீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்க அசைக்கப்படாமல், என்றென்றைக்கு அசைக்கப்படாத சீயோன் பர்வதத்தை போல இருப்பீங்க. ஆமென். அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு இன்று நமக்கு தரப்போகிறார். இது நாள் வரைக்கும் நான் என்னுடைய அஸ்திபாரம் சரியில்லாம இருந்துருச்சு என் வாழ்க்கையில, என்னுடைய அஸ்திபாரத்தை நான் மாற்றப் போகிறேன். வாய்ப்பு தருகிறார் ஆண்டவர். இனியாவது உங்க அஸ்திபாரத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல நீங்க கட்ட ஆரம்பிக்கின்ற பொழுது, கட்ட ஆரம்பிச்ச உடனே நீங்க ஸ்ட்ராங் ஆயிட்டே வருவீங்க. கற்பாறையாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல நம்முடைய அஸ்திபாரத்தை கட்டலாமா? ஒரு அழகிய பாடல், சின்ன பிள்ளைங்க பாடின பாடல். நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. வாங்க, ஆண்டவர் மேல அஸ்திபாரத்தை நாம் வைக்க அழைக்கப்படுகிறோம். வாங்க பாடலாம்.
கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன். பெரும் மழை பெய்தது, பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது, பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது, பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது. அந்த வீடு நிலைத்து நின்றது, அந்த வீடு நிலைத்து நின்றது. மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன். பெரும் மழை பெய்தது, பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது. பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது. பெரும் மழை பெய்து நீர் உயர்ந்தது. அந்த வீடு அழிந்து போனது. அந்த வீடு அழிந்து போனது. கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால், கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால், கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால், உன் ஜெபம் கேட்கப்படும். உன் ஜெபம் கேட்கப்படும். உன் ஜெபம் கேட்கப்பட்டு மேன்மை அடைவாய். உன் ஜெபம் கேட்கப்பட்டு மேன்மை அடைவாய். நீ என்றும் நிலைத்திருப்பாய். நீ என்றும் நிலைத்திருப்பாய்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், கற்பாறையாகிய இயேசுவின் மேல நீங்க கட்டப்படுகின்ற பொழுது உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு நீங்க மேன்மையடைவீர்கள். உங்க வாழ்க்கை சந்தோஷமாக, சமாதானமாக, எப்போதும் நீங்க நிம்மதியாக ஓடிக்கொண்டிருப்பீர்கள். கற்பாறையாகிய இயேசுவின் மேலே நம்முடைய அஸ்திபாரத்தை வைக்கின்ற பொழுது நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு சமாதானத்தோடு கூட சந்தோஷமாக வாழ்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.